தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தகுந்த வாழ்க்கை துணை கிடைக்க ஜெபம். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல என்று மனிதனுக்கு தகுந்த துணையை கடவுள் உருவாக்கினார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவள் எனக்குரியவள், நான் அவளுக்குரியவன் என்று விண்ணகத்தில் உறுதி செய்யப்பட்டுவிட்டது. விண்ணக ஆண்டவர் எங்களை காத்து இரக்கமும் அருளும் பொழிவார். நாங்களும் உயிருள்ள கல்லாயிருந்து ஆவிக்குரிய இல்லமாக கட்டி எழுப்பப்படுவோம். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்ட நாங்கள் அவர் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவோம். முதிர் வயதிலும் கனி தருவோம். என்றும் செழுமையாயும் பசுமையாயும் இருப்போம். அவர் எங்கள் குடும்பத்தை மந்தை போல் பெருகச் செய்வார். மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டது போல எங்களுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டது. திருமண விருந்து ஏற்பாடாகியுள்ளது. திருமண மண்டபம் விருந்தினரால் நிரம்பியது. மகிழ்ச்சியின் ஒலியும் அக்களிப்பின் ஆரவாரமும் மணமகன் மணமகள் குரலொலியும் கேட்கும். படைகளின் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. படைகளின் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என பாடியவாறு ஆண்டவரின் இல்லத்திற்கு நன்றி பலிகளை கொண்டு செல்வோரின் பேரொலியும் கேட்கும். என்னை காப்பாற்றும் கடமையுள்ள உறவினர் ஒருவரை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். ஆண்டவரால் இது நிகழ்ந்தது என்று அவர்கள் அறியட்டும். இதை செய்தவர் நீரே என அவர்கள் உணரட்டும். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து நாங்கள் ஆசி பெற்றோம். அன்பு செலுத்தவும் நற்செயல்கள் புரியவும் ஒருவரை ஒருவர் ஆண்டவரின் இயேசுவின் பெயரால் தூண்டி எழுப்புவோம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் எங்களில் இருப்பதால் நாங்கள் நலம் பெருகும்படி மன்றாடுவோம். ஆமேன்.